2AB. a स्क्वायर प्लस b स्क्वायर, b स्क्वायर प्लस e b स्क्वायर इक्वल ए माइनस b डी वॉल्स स्क्वायर प्लस तू ये भी a प्लस b प्लस c डी वॉल्स स्क्वायर इक्वल टू a स्क्वायर प्लस pluss ti skoier, pluss plus to inte jb, pluss bc, pluss cs. ए प्लस बी डी वोल्ट्स का यर प्लस ए माइनस बी डी वोल्ट्स का यर इक्वल टू टू इंटी एस का यर प्लस बीस का यर ये बड़ी वाली चुना ए प्लस बी डी वोल्ट्स का यर कौन लेने ए प्लस बी डी वोल्ट्स का यर इक्वल टू एस का प्लस बीस का प्लस टू ए बी एस का प्लस बीस का प्लस टू ए बी प्ल ए माइनस बी डी होल स्क्वायर का फॉर्मूला है ना ए माइनस बी डी होल स्क्वायर इक्वल टू ए स्क्वायर प्लस बी स्क्वायर माइनस टू ए बी ए स्क्वायर प्लस बी स्क्वायर माइनस टू ए बी प्लस टू ए बी माइनस टू ए बी प्लस टू ए बी यू माइनस टू ए बी यू कैंसिल आयो मीडी रिजल्ट ए स्क्वायर

ए प्लस बी डी वोल्ट्स का यर माइनस ए माइनस बी डी वोल्ट्स का यर बी कॉल्टेड फोर ए बी इधर बी बंद हो जाए पकड़ा है ना ए प्लस बी डी वोल्ट्स का रोड पर ना ये प्लस बी डी वोल्ट्स का यर इक्वल टेड एस को ये प्लस बीस को प्लस टू ए बी एस को प्लस बीस को प्लस टू ए बी माइनस माइनस क्या மைனஸ் ஏ மைனஸ் பி த ஓல்ட் ஸ்கொயரோட ஃபார்மல் என்ன ஏ மைனஸ் பி ஏ மைனஸ் பி த ஓல்ட் ஸ்கொயர் ஈக்குவல்ட்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஏபி மைனஸ்ஸு இங்கே மல்டிப்ளை பண்ணோம் மைனஸோட ப்ளஸ்ஸை பெருக்கணும்னா நம்மளுக்கு மைனஸ் தான் கிடைக்கும் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் ஏ ஸ்கொயர் ஈக்குவல்ட்டு மைனஸ் ஏ ஸ்கொயர் माइंस बीस कोयर प्लस टू ए बी ये इसको ये प्लस बीस कोयर प्लस टू ए बी माइंस ये इसको ये माइंस बीस प्लस टू ए बी प्लस ये इसको ये माइंस ये इसको ये कैंसिल है रो प्लस बीस कोयर माइंस बीस कोयर कैंसिल है रो मीडियम வாங்க கணக்குள்ள போலாம் கணக்கு ஏ பிளஸ் பி ஈக்வல் டுவெல் ஏபி ஈக்வல் டு டுவெண்ட்டி எனில்

ए प्लस बी एवल प्लस स्कोय ईक्टू ए स्वयर प्लस बी स्कोयर केक नम कू इंटू एवंटी ट्रेड अंडी फोर ईक्टू ए स्वयर प्लस प्लस टू इंटू ट्वेंटी फार्टि இங்கே ப்ளஸ் ஃபார்ட்டி ஈக்குவல்டுக்குன்னு அந்த பக்கமாக வந்துச்சுன்னா மைனஸ் ஃபார்ட்டி ஆயிரும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மைனஸ் ஃபார்ட்டி ஈக்குவல்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோரில் ஃபார்ட்டி போயிடுச்சுன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ஈக்குவல்டு ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் இதுதான் ஆன்சர் ஆன்சர் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் ஈக்குவல் டு

நைன் ஈக்குவல் டு இங்கே இங்க இப்படி இருந்தால் என்ன அர்த்தம் ஃபோர் இன்ட்டு ஏ இன்ட்டு பி அப்படின்னு அர்த்தம் இருந்தால் டிவிஷனில் ஆகும் ஈக்குவல் நைன் பை ஃபோர் ஈக்வல் ஏபி ஏபி நைன் பை ஃபோர் அடுத்த கணக்கு பார்க்கலாம் இரண்டு எண்களின் கூடுதல் இருபத்தி ஐந்து அவற்றின் பெருக்கு தொகை நூற்றி ஐம்பது எனில் அவற்றின் வித்தியாசம் யாது ரெண்டு எண்ணெய் கொட்டினா இருபத்தி அஞ்சு ரெண்டு எண்ணெய் பெருக்குனா நூற்றி ஐம்பது அதோடய வித்தியாசம் யாது அப்படின்னு கேட்குறாங்க இதை எந்த ஃபார்முல போடலன்னா ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஏ மைனஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஈக்வல் டு ஃபோர் ஏபி ஏ பிளஸ் பி த ஓல் ஸ்கொயர் எவ்வளவு ட்வெண்ட்டி ஃபைவ் ட்வெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் மைனஸ் ஏ மைனஸ் பி த ஓல் ஸ்கொயர் நம்மளுக்கு தெரியாது ஏ மைனஸ் பி த ஓல் ஸ்கொயர் ஏன் ஏ பிளஸ் பி த ஓல் ஸ்கொயர் இருபத்தஞ்சுன்னு சொல்கிறீங்க ரெண்டு எண்களின் கூடுதல் ரெண்டு எண்கள் ஏ பி அதோடைய கூடுதல் இருபத்தஞ்சு இங்கே பிளஸ் பண்ணியிருக்காங்க அதனால் இருபத்தி அஞ்சு ஓகே ஸ்கொயர் மைனஸ் ஏ மைனஸ் பி த ஓல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஃபோர் ஏபி ஏபி நம்மளுக்கு தெரியும்

இந்த பக்கம் ஈக்குவல் அந்த பக்கம் வந்தா மைனஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஈக்குவல் டு இங்க இருக்கக்கூடிய மைனஸ் ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் அந்த பக்கம் போனா ஏ மைனஸ் பி டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஈக்குவல் டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஏ மைனஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு டுவெண்ட்டி ஃபைவ் அப்போ ஏ மைனஸ் பி இங்க ஸ்கொயர் இருக்கு இங்கே ரூட் வந்துடும் ரூட் எடுத்தோம்னா அஞ்சு ஏ மைனஸ் பி ஈக்குவல் இதே கணக்கை எப்படி ஈஸியா போடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க இரண்டு எண்களையும் கூடுதல் பத்து பிளஸ் பதினஞ்சு ஈக்வல் டு இருபத்தி அஞ்சு